ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ காளஹஸ்திக்கு இணையான ராகு கேது பரிகார ஸ்தலமாக விளங்கும் சிவன் கோவில தாங்க நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, சக்தி வாய்ந்த விநாயகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க நாம போக போறோம் அப்படின்னா பஞ்சலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய இடத்துக்கு தாங்க இப்போ நம்ம போக போறோம். பஞ்சம் அப்படின்னா எத்தனைன்னா ஐந்துன்னு அர்த்தங்க. பஞ்சலிங்கங்கள்னா ஐந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல தாங்க இப்போ நம்ம இருக்கோம். அதுல பெரிய லிங்கம் இதுதாங்க. என்னென்ன லிங்கங்கள் இருக்கு அப்படின்னா அர்க்கேஸ்வரர் லிங்கம், பாதாளேஸ்வரர் லிங்கம், மரணேஸ்வரர் லிங்கம், மல்லிகார்ஜுனர் லிங்கம், வைத்தியநாதேஸ்வரர் லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து லிங்கங்கள் இருக்குங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய லிங்கங்களுக்கு பெயர் பொறிக்கப்படலை. அதுக்கப்புறம் இந்த லிங்கங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சிலைகளை வரிசையா வச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க நம்மளுடைய சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்குங்க. அதாவது குழந்தையின்மை, திருமணத்தடை, இன்னும் அதாவது குடும்ப பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இங்க வந்து ராகு கேது பரிகாரம் பண்ணா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்றது ஐதீகங்க. நீங்க ஒரு முறை வந்து தான் பாருங்களேன். இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த பழைய மாங்காடு கிராமத்துல தாங்க இருக்கு. நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய பஞ்ச லிங்கங்களையும் அதனுடைய சைஸ் பிரகாரம் வந்து வரிசையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெரிய லிங்கம், சின்ன லிங்கம், அதை விட சின்ன லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பாருங்கள்.